போற்றுதலுக்குரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய கனவு திட்டமாகிய உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் இன்று கோவை மேற்கு மண்டலம் 71வது வார்டு என்னுடைய பகுதியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கு அரசு துறை அனைத்து துறையைச் சார்ந்த அலுவலர்களும் கலந்து கொண்டு தங்களது பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் கலந்து கொண்டு சிறப்பாக பயன்பெற்றுள்ள மக்களுக்கு முதற்கண் தமிழக அரசினுடைய சார்பாகவும் முதல்வருடைய சார்பாகவும் எங்களது காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உடனுக்குடன் என்ன செய்ய வேண்டும் என்பதை தமிழக முதல்வர் அவர்கள் அலசி ஆராய்ந்து தமிழகம் முழுவதும் கடந்த ஒரு வார காலமாக உங்களுடன் ஸ்டாலின் முதல்வர் ஸ்டாலின் திட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதிலே கலந்து கொண்டு பயன்பெற்ற அனைவருக்கும் எனது சார்பாகவும் நான் சார்ந்திருக்கின்ற காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாகவும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சார்பாகவும் எங்களது தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வப்பெருந்தகை அவர்கள் சார்பாகவும் ராகுல் காந்தி இளம் தலைவர் அவர்களுடைய சார்பாகவும் நன்றி வாழ்த்துக்களை பாராட்டு தெரிவித்துக் கொள்வதோடு நன்றி, வணக்கம், நன்றி.